மக்களுக்காக ஒன்றிய அரசை, மக்களின் ஒன்றாக அரசை சிதைக்காதே, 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 சிதைக்காதே. சிறுபான்மை.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் தளபதி அவர்களுடைய ஆலோசனைப்படி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, மத்திய சென்னை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பூக்கடை எஸ் கே எம் குமார் அவர்களுடைய தலைமையில் ஒன்றிய அரசு, அதாவது மோடி அரசு கொண்டு வந்திருக்கின்ற வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த சட்ட மசோதா என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது. தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கக்கூடிய வகையில் இந்த சட்ட திருத்த மசோதா அமைந்திருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு இந்த சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். சகோதரர்களாக, தாய் உள்ளத்தோடு ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ்ந்து வருகின்ற இந்திய திருநாட்டில் மதத்தை அளவுகோலாக வைத்து, மதத்தை வைத்து சிறுமைப்படுத்தக்கூடிய வேளையில் தொடர்ந்து மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்பது. அதாவது இந்தியா முழுவதும் அந்தந்த மதத்தை சார்ந்த அந்த மதத்தின் சொத்துக்களை அந்த மதத்தை சார்ந்தவர்கள் தான் பராமரிக்கிறார்கள். அதுதான் சட்டத்திலும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்துக்களுடைய சொத்துக்களை இந்துக்களும், கிறிஸ்தவர்களுடைய சொத்துக்களை கிறிஸ்தவர்களும், இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை இஸ்லாமியர்களும் பராமரிப்பதும் பாதுகாப்பதும் தான் சமத்துவமும், அதுதான் சட்டமும் கூட. ஆனால் இஸ்லாமியர்களிடம் இருக்கின்ற சொத்துக்களை பறிக்கக்கூடிய, அவருடைய நிலங்களை அபகரிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி வேலையாகத்தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. இது வந்து இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர குடிகளாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம் செய்து வருகிறது. இந்த செயலை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எம்மதமும் எல்லா மதம் என்கின்ற ஒரு உணர்வு கொண்டவர்கள், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எங்களுடைய சகோதரர்கள் என்கின்ற உணர்வை கொண்டவர்கள். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. தளபதி அவர்களை பின்பற்றக்கூடிய தோழர்களும் நாங்கள் இருக்கிறோம். அதுல அதனால் என்றும் இஸ்லாமியர்களின் பக்கம் இருக்கிறோம். இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனை எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை வந்து முதல் நபராக அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசமாக எங்க தலைவர் இருக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
சார், இந்த போராட்டம் தொடருமா சார்?
இல்ல, அதாவது ஒன்றிய அரசு இந்த சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறுகின்ற வரை தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகம் போராட்டத்தை முன்னெடுக்கும். முற்போக்கு சிந்தனையாளர்களும் ஜனநாயக சக்திகளும் இந்தியாவை நேசிக்கக்கூடிய, சமத்துவத்தை நேசிக்கக்கூடிய, ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள் எல்லோரும் அணி திரண்டு இந்தியா முழுமைக்கும் மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். புரட்சி என்பது தானாக உருவாகாது, புரட்சியை நாம் தான் உருவாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் முதல் புள்ளியாக எங்க தலைவர் அவர்கள் புரட்சியை தொடங்கியிருக்கிறார் தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து. இது வந்து இந்தியா முழுமைக்கும் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி சட்ட திருத்த மசோதாவை மோடி அவர்களே, பிஜேபி அவர்களே தானாக வந்து திரும்ப பெறக்கூடிய ஒரு சூழலை மக்கள் உருவாக்குவார்கள்.
இப்ப காலையில இருந்து போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் உங்க தலைவர் இது பார்த்துட்டு இது ஏதாவது சொன்னாரா? நல்ல அவர் எதிர்பார்த்த அளவுல இந்த போராட்டம்
அதாவது இந்த எங்க எங்க தலைவர் சொன்னதுனாலதான் இந்த போராட்டம்.
இல்ல. இப்ப இந்த போராட்டம் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் திரண்டு வந்து
இல்ல
சக்சஸ் ஆயிடுச்சா?
நடத்திருக்காங்களா?
இல்ல இது வந்து வெற்றி வெற்றி தோல்வி என்பதை விட ஒரு போராட்டம் என்பது அந்த போராட்டத்தினுடைய கோரிக்கைகளை, கொள்கைகளை மக்களிடம் கடத்துவது.
அவர் பார்த்தாரா, ஏதாவது சொன்னாரா?
அந்த கடத்தக்கூடிய வேலையை நாங்க செய்திருக்கிறோம். காலையிலிருந்து இன்று வரை இப்ப வரை பல இடங்கள்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. பல இடங்கள்ல காவல்துறை வந்து முடக்கக்கூடிய வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு. மக்களுக்கு கடத்தக்கூடியதான சமூக பணி. அந்த அடிப்படையில் இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தால் இஸ்லாமியர்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுகிறார்கள், ஒன்றிய அரசு தன்னிடம் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அதிகார வரம்பை மீறி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குள்ளாக்கக்கூடிய சூழலை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த அடிப்படையில் மக்கள் தளத்திலையும் கொண்டு போய் சேர்த்துட்டோம். உங்களை போன்ற சமூக வலைதள பக்கத்திலையும் இதை கொண்டு போய் சேர்த்துட்டு தான் இருக்கோம்.
நன்றி.
நன்றி.